பாவனையாகவே காட்டி நமக்கு கதை புகட்டியது தான் புராணங்கள். பாவனை என்பது என்ன? அதை போல இது, இதை போல அது என்று சொல்வதுதான். கடவுளை வணங்கும் பொழுது கூட பூமாலையை போடுறோம். நம்ம கழுத்தில் போட்டால் மணக்கும், அந்த மணம் சாமிக்கும் இருக்கட்டும்னு சொல்லி சாமிக்கும் போடுறோம். அறுசுவை உணவை படைக்கும், இறைவனுக்கு படைச்சி சாப்பிடணும்னு சொல்கிறோம். அது சாப்பிட்டதை யாரும் பார்க்கல. ஆனால் படைச்ச உடனே நம்முடைய உண்மை மனசு என்ன சொல்லுது? ஆண்டவனுக்கு அர்ப்பணிச்சிட்டோம், இனி நம்ம சாப்பிடலாம், அவர் உள்ள மாற ஏற்றுக்கொள்வாருன்னு நம்ம ஒரு பூரணத்துக்கு வாரோம். அப்போ நம்மளை மாதிரி அவர் சாப்பிடுவாருங்கிற பாவனையில் தான் அவரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு இரண்டு கண்கள் இந்த உலகத்தை பார்க்கறது மாதிரி தான் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி தான் அவருக்கு ஒரு உருவத்தை வச்சு அந்த உருவத்துக்கு ஐம்புலன் ஐம்பொறிகளையும் காட்டி ஓவியமாய் காவியமாய் சிற்பிகளாய் சிலைகளாய் காட்டி நம்ம இன்றைக்கி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்? நம்முடைய உள்ளத்தை வந்து அந்த இடத்துல பறி கொடுக்கணும்னா அப்படி நம்மளை மாதிரியே ஒரு ரூபம் வேணும் என்பதற்காக தான் அந்த உருவம் ஓவியங்களை நம்ம வந்து தெய்வமாக கருதி பாவனை பக்தியில் நம்ம மூழ்கி இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாவனை பக்தி நமக்கு இன்னைக்கு வரல அப்படின்னு சொன்னால் நம்மளால் இன்னைக்கு ஆன்மீகத்தில் வந்து நிறைய பேர்கள் வந்து பக்தர் உலகத்தில் திருப்தி அடைஞ்சிருக்க முடியாது. இந்த பாவனை பக்தியை தாண்டியவர்கள் யாருன்னு சொன்னால் சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள். அவங்களுக்கு உருவமே தேவையில்லை. ஏன்னா அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள் உணர்வையும் சரீரத்தை இயக்குகின்ற இந்த ஆன்மாவையும் அவன் பெரிதாக கருதி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல் தான் இறைவன்கிறத உண்மையை உணர்ந்து ஆத்ம ரீதியாக அவன் வணங்கிடுவான், அவன் சித்தனாயிடுவான். ஆனால் சராசரி மனிதனுக்கு என்ன தேவைப்படுது? உருவ வழிபாடு தேவைப்படுது அந்த பக்குவ நிலைக்கு வர்றது வர. அதனால தான் அதுக்கு பேர் பாவனை பக்தி அப்படின்னு அர்த்தம். அந்த பாவனை பக்தியை வச்சு தான் நம்ம இன்னைக்கு இந்த எல்லா விஷயத்தையுமே இன்னைக்கு நமக்கு செயல்பட்டுக்கிட்டு வரோம். நம்ம உள்ள வருத்தப்பட்டால் உடனே ஒரு கோயிலுக்கு போய் நம்முடைய கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீரை விட்டுட்டு உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை எல்லாம் கடவுளே உனக்கு நான் காணிக்கையாக தந்துட்டேன், ஏதோ உன்கிட்ட முறையிட்டுட்டேன்ப்பா, இனிமேல் நீ என்னையை காப்பாற்றிடுவ, அந்த நம்பிக்கையில் நான் வீடு திரும்புது ஐயா அப்படின்னு உள்ள மாதிரி நினச்சிட்டு போவான். அப்போ அவன் மனத்தை எங்கே விட்டுட்டான்? இறைவன்கிட்ட விட்டுட்டான். அதுக்கு ஒரு ஸ்தலம் வேணும். அதுக்கு தான் இந்த கோயில், இந்த அருமையான வழிபாடுகள், இந்த ஆன்மீக நெறிகள், இவைகள்லாம் நமக்கு வந்து தோன்றுச்சு. இந்த பாவன பக்தியை மெய்யாக உணர்ந்து பக்குவப்பட்டவன் தான் அவன் ஒரு பூரண சக்தியையே அவன் பெற்றான். அதுக்கு தான் இந்த பாவனைகள் தேவை. மகாவிஷ்ணு வைகுண்டத்திலே பள்ளி கொண்டு இருக்கிற பொழுது துவாரபாலகர்கள் இரண்டு பேர்கள் வாசல்ல நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா, யாராக இருந்தாலும் அவங்கள மீறி தான் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக. சனகாதி முனிவர்கள் நீராடி விட்டு தாத்தாவாகிய மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்து நாலு பேர்கள் நினைஞ்சாங்கன்னா வாசல்ல வந்து நின்னாங்க. விஷ்ணுவை நாங்கள் பார்க்க வேண்டும்னு சொன்னாங்க. எங்கள் அனுமதி இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க துவாரபாலகர்கள் ரெண்டு பேரும். எங்கள் தாத்தா அவர் நாங்கள் போவோம்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சோம். உள்ளே வெளியே என்ன நடக்குங்கிறத உள்ளே வைகுண்டம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரு? அந்தரங்கன். அதனால் அவருக்கு பேர் என்ன பேர்? அந்தரங்கன். யாருக்கும் தெரியாமலே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார், ஒன்றும் தெரியாமலே உட்காந்துருப்பார்.
அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான், அவன்தான் வைகுந்தமே, அவன்தான் வைகுந்தமே. பாட்டு. நம்ம உள்ளத்துக்குள்ள ஒன்று நினைச்சாலும் கூட அவனுக்கு தெரியாமல் நினைக்க முடியாது. இந்த உடல் ஒரு சின்ன அசைவு அசைச்சாலும் அவனுக்கு தெரியாமல் அசைக்க முடியாது. அந்த கடவுளுங்கிற மாய சக்தி அப்படிப்பட்டது, யாருமே மறைக்க முடியாது. புரியுதா? அப்பேற்பட்ட பேராற்றல் புகுந்த எம்பெருமான் நாராயணன் வாசல்ல 4 பேர் நம்ம பேர பிள்ளைகள் வந்து நிற்கிறான், நம்மளை பார்க்கறதுக்குன்னு துடிக்கிறாங்க. இந்த 2 பேரும் விட மாட்டேங்கான், என்ன நடக்குன்னு பார்ப்போமேன்னு அவர் உள்ளே இருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்காரு ஞான கண் மூலமாக. அந்த அளவு நுழைஞ்ச உடனே துவாரபாலகரில் ஒருத்தன் என்ன செஞ்சான்னா கோவப்பட்டு தண்டாயத்தை கொண்டு சனகாதி முனிவருடைய தலையில டாம்னு அடிச்சிட்டான். உள்ள நாராயணன் அப்பா அப்படின்னாரு உள்ள வைகுண்டர். மகாலட்சுமி, என்ன சாமி திடீர்னு அடிபட்டது போல கத்துக்கிறீர்களா? ஆமா, என் பக்தன் 4 பேர்ல ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு விட்டான், அந்த வலி என் நெஞ்சை தொட்டு விட்டதை பாடு சொன்னார். புரியுதா உங்களுக்கெல்லாம்? என்ன புரிஞ்சுது? உண்மையான பக்தன் ஒருவன் உள்ளமாற பாதிக்கப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் யாருக்கு தெரிஞ்சிடும்? பகவானுக்கு தெரிஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? பகவானுக்கு தெரிஞ்சிடும். பக்தர்களாகிய நீங்கள் மனவேதனைப்பட்டு வருகிற ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு இறை சக்தி மூலமா. அதுதான் குருவனுடைய ஞானம், அதான் குருவின் ஞானம். அதை மாதிரி சனகாதி முனி ஒரு தலையில் அடிச்சது மகாவிஷ்ணு தலையில் அடிச்ச மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி தான் எங்கேயோ இருந்து ஒரு பக்தன் கண்ணீர் வடிப்பான், என் கண்ணில் கண்ணீர் வரும். நம்ம ஏன் அழுதோம்னு பார்த்தா 2 நாளைக்குள்ளே அழுதவன் நமக்கு பேசுவான், சாமி இந்த மாதிரி நிலைமை, உன் வீட்டுக்குள்ளே என்ன நிலை நடந்துச்சடா, அதானடா நீ வருத்தப்பட்ட அழுத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதா? குறிப்பாக நேற்று கோம்பையிலேருந்து கார் ஓட்டிக்கிட்டு வரும்போது அந்த டிரைவர் என்ன செஞ்சான்னா, ஐயா எந்த தடதல் இல்லாமலும் போனோம் ஐயா கருப்புசாமி அப்படின்னு நினச்சி நேற்று நைட்டு ஒரு 9:50 நினைக்கேன் கும்பிட்டுட்டு என்னைய நினச்சான். நான் அவனுக்கு டாம்னு போன் அடிச்சேன். இல்லை என்ன என்னைய நினச்சிக்கிட்டு இருக்க? ஆமாப்பா நான் இப்போ தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதேன் உங்களை கும்பிட்டோம்ங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவனுடைய உணர்வு என்ன சொல்லுது? நம்ம கருப்புசாமி தான் நம்ம அப்பா, அவர் தான் கருப்புசாமிங்கிற எண்ணத்தை மனசை வச்சுக்கிட்டு அவன் கும்பிட்றான். நமக்கு எல்லாம் நல்லது செய்யணுங்கிற அவன் நினைக்கிறான். அந்த உணர்வுகளும் அந்த எண்ணங்களும் அந்த காட்சிகளும் நமக்கு தெரியுது. அதை மாதிரி தான் இறை சக்தியில் பாதி தான் ஒரு குரு. நல்லா புரிஞ்சுக்கணும். இறை சக்தியில பாதி தான் ஒரு குரு. அந்த குருவுடைய உள்ளத்திற்கு பகைவனும் கிடையாது, உறவனும் கிடையாது. அவனுக்கு எல்லாரும் ஒன்று தான். ஒரு பிள்ளை கோபமாக நடக்க வைக்கும், ஒரு பிள்ளை சாந்தமாக நடக்க வைக்கும். ஒருத்தன் சின்ன தப்பு செய்வான், இன்னொருத்தன் பெரிய தப்பு செய்வான், இன்னொருத்தன் நல்லாவே இருப்பான். அத்தனை பேரையும் பக்குவப்படுத்தி தான் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோத்தன்மை உடையவன் தான் இந்த ஸ்தானத்தில் இருக்க முடியும். அவன் தான் குருவாக இருக்க முடியும். உண்மையா இல்லையா? அதுதான் இந்த இடத்தினுடைய ஒரு பெரிய மகிமை. அதை மாதிரி சனகாதி முனிவரை நினைச்சு உடனே அங்கிருந்து வந்தார் மகாவிஷ்ணு. ஏனப்பா என் பேர பிள்ளைகளை அடித்தீர்கள்? சாமி உங்களுடைய என்னுடைய அனுமதியெல்லாம் உள்ள நுழைஞ்சா அடித்தோம்னா. உடனே நீ வந்து என்னுடைய நல்ல பக்தனை நீ வருத்தப்பட வச்சனால நீ இரணியனாக போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வந்துச்சு. அவன் தான் ரெண்டு கேள்வி கேட்டாங்க. என்னை பக்தியாக நினைத்து உன்னுடைய பிறவியை முடித்து கொள்ள வேண்டும் என்பவன் பல ஆண்டுகள் ஆகும். என்னை எதிரியாக நினைச்சு முக்தி பெறணும்னு சொன்னா ஒரே பிறவியில் முடிஞ்சிடும். பல பிறவி வேணுமா ஒரு பிறவி வேணுமான்னு கேட்டார் விஷ்ணு. ஒரு முரணை வந்தான் ரெண்டு பேரில் ஒருத்தன், எனக்கு ஒரே பிறவி போதும், வேற பிறவி எனக்கு வேண்டாம்னா. அப்படின்னா நீ இரணியனாக பிறந்து எனக்கு எதிரியாக இருப்பாய்ன்னு சொன்னார். அந்த துவாரபாலகரில் ஒருத்தன் தான் இரணியனாக பிறந்து சாமிக்கு எதிர்ப்பாக நடந்து தன் உள்ளத்துக்குள்ள அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சுது. இரணியனுடைய வரலாறு நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் உள்ளத்துக்குள்ள வாய் வந்து அரி நரி, நீ எல்லாம் ஒரு மகாவிஷ்ணுமா, நீ என்ன காக்கும் தெய்வமா அப்படி எல்லாம் ஏற்றுவான். ஆனால் அவன் உள்ளத்துக்குள்ள சொல்லுவான், எந்த விஷயம் இருந்தாலும் அவன் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான், அவன் வெளியே வெளிப்படையாக வரணும், அப்படி வந்தா தான் நமக்கு முக்தி கிடைக்குங்கிறதுக்காகவே உள்ளத்துக்குள்ள நினச்சிக்கிட்டு மகாவிஷ்ணுவை எதிர்ப்பா ஏசுவான், பேசுவான், சண்டை போடுவான். கடைசியில் அவரே வந்து அவனை முக்தி ஆகிட்டார். அப்படி ஒரு வரலாறே நடந்துச்சு. அதனால் மனிதனுடைய நினைவுகள் எப்பொழுதும் உயர்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் ஓடுறதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய கட்டளை எனக்கு கிடைக்கணும், நான் சொல்லணும். அதனால் உங்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் பகவான் கருப்பசாமி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எல்லாரும் சாமியுடைய பிள்ளைகள். யாரும் தளர்வாக நினைக்காதீர்கள். யாரும் தளர்வாகவோ தாழ்வாகவோ நினைக்காதீங்க. எல்லாருமே கருப்பசாமியுடைய பிள்ளை தான். நீங்கள் எல்லாருமே நம்ம சாமியால் அரவணைக்கப்படுகிறீர்கள். எல்லோரும் அவருடைய அருளாசியை பெறுகிறீர்கள். எல்லோரும் அவருடைய அன்புக்கு கதாபாத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் எல்லார் உள்ளத்திலும் எல்லார் உணர்விலும் கலந்து உங்களை நிச்சயமாக கரை சேர்ப்பார், நிச்சயமாக வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறார், வாழ வைப்பார். உங்களுடைய மாசற்ற மனதில் இறைவன் குடிகொண்டு இருக்கிறார். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க. வணக்கம்.